பைக் வா, பைக் எல்லாம் முன்னாடி கொடிக்கு போற எல்லாம் போயிரு. வீடியோ தவிர பைக் மூணு.
போ.
முதலாவதாக மஞ்சக்கரை எஸ் பி எஸ் கரிமூட்டா ஹரிகர சுதா போட்டு போட்டு போட்டோம். இரண்டாவதாக Peerkalaikadu P S R Abdul Razak Faisal Keezhakavanur. Car போட்டோம். பெரிய தம்பி தேர்வு நினைவாக மகாஸ்ரீ. தற்பொழுது மூன்றாவதாக பாரானூர் மனோகரன் மாவூர் ஏ ஆர் பிரகன்யா மோகன் மணித்தேவர் நினைவாக. அண்ணே பைக் வாங்கினே, அண்ணே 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 பைக் வாங்க, முன்னாடி போங்க, இடையில கொடுக்காதீங்க. முதமாடு மஞ்சக்கரை ஹரிகர சுதன் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக கீழக்காவனூர் பெரிய தம்பி தேர்வு நினைவாக Keezhakavanur Mahasri Peerkalaikadu P S R Abdul Razak Faisal.
மாடு வருது, போ போ போ.
தற்பொழுது முதலாவதாக கருவடைச்சேரி எஸ் ஆர் கே செங்கரை மகிழினி. மூன்றாவதாக மாவூர், நான்காவதாக தேனி மாவட்டம் கம்ப மலைச்சாமி வெட்டி முத்தையா. முன்னாடி ஒரு பைக் போயா. முதலாவதாக செங்கரை மகிழினி. வீடியோ கொஞ்சம் அட்வான்ஸ் வாங்க, மாடு கூட வருதா? வீடியோ போயா, பைக் போயா, பைக் போ. வரிசையா குழி பள்ளம் சாரதிகள் கவனம். தினேஷ் மகிழினி கருவடைச்சேரி எஸ் ஆர் கே.
போயிரு போயிரு போயிரு
எடுத்து எடுத்து வா.
வரிசையா குழி பள்ளம் கவனமா வாங்க. இரண்டாவதாக திருக்கடைக்காடு, இரண்டாவதாக மாவூர் ஏ ஆர் பிரகன்யா மோகன் மணித்தேவர் நினைவாக பாரானூர் மனோகரன். நடைபெறுகிற கஞ்சா பாட்டில் மொத்தம் பதினைந்து வண்டிகள். முதமாடு செங்கரை மகிழினி கருவடைச்சேரி எஸ் ஆர் கே அவர்களுடைய மாடு.
போய்க்க. ஆ போய்.
போய்க்கலாம் போய்க்கலாம்.
முதல் இரண்டு மாடுகள் இயக்கும் முன்னாடி
பெருங்குடி அருள்மிகு ஸ்ரீ வேண்டி வந்தம்மன் ஆலய பங்குனி திருவிழாவினை முன்னிட்டு கிராமத்தார்களால் இணைந்து நடத்தப்படுகிற
விட்டுருவா. அப்புறம்
ஆ விடு, விட்டா மாற முடியுமான்னு தெரில. இதுதான் போ. ஏ போயிரு போயிரு போயிரு. மாடு வந்துருச்சு. போ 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 போ.
பார்த்துக்கோ, பார்த்துக்கோ, விடு.
எழுபத்தெட்டு அறுபத்தெட்டு மாடு மாடு ஓடு ஓடு.
மாவட்டமா தேனி மாவட்டமா?
நான் ஓடலை.
முதலாவதாக தேனி மாவட்டம் வெட்டி முத்தையா மலைச்சாமி பி எஸ் சந்திரன், பல்லவராயம்பட்டி அழகுத்தேவர் நினைவாக மணவாக்கியம்பட்டி வாசுதேவன் அவர்களுடைய. முதலாவதாக தேனி மாவட்டம் வெண்டி முத்தையா மலைச்சாமி பி எஸ் சுந்தரன்,
ஓடுதான் ஓடுது.
பல்லவராயம்பட்டி அழகுத்தேவர் நினைவாக மணவாக்கியம்பட்டி வாசுதேவன் அவர்களுடைய மாடு.
புல்லட் ஓடுதா இல்லை?
ஆமா. இரண்டாவதாக வாராப்பூர், தற்பொழுது இரண்டாவதாக செங்கரை மகிழினி கருவிடைச்சேரி எஸ் ஆர் கே.
ஆ
மூன்றாவதாக பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை அவர்களுடைய மாடு.
புரியல. புரியலா?
ஸ்கூல் வேணும் வருது கவனா, ஸ்கூல் வேணும் லேசா ஒதுக்கிங்க.
ஆமாம், மாடு ஓடுறாங்க. பெரிய மாடை ஓடி சின்ன மாடு பார்த்து.
ஓராண்டா
முதலாவதாக தேனி மாவட்டம் வெண்டி முத்தையா பி எஸ் சந்திரன் மலைச்சாமி பல்லவராயம்பட்டி அழகுத்தேவர் நினைவாக மணவாக்கியம்பட்டி வாசுதேவர். இரண்டாவதாக செங்கரை மகிழினி கருவடைச்சேரி.
ஏ நம்பர் தான், ஏ நம்பர் தான். அண்ணா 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 கொஞ்சம் வழி விடுங்க. ஏய் இங்கே மாறியா.
ஏய் ஸ்கூட்டி, ஏய் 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 ஸ்கூட்டி, ஏய் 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 ஸ்கூட்டி இல்ல. யார் அர்த்தராஜா
நாகலிங்கம் சேர்வை சோலை ஆண்டவர்.
யார்
அதை வாடு போ.
பள்ளத்தூரா தேனியா?
நான் கொஞ்சம் போய்க்கிறேன்.
பள்ளத்தூரா தேனியா? அரியக்குடி தமிழ் நேசனா கே கே பட்டி சிவாவா? பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை. மூன்றாவதாக தேவகோட்டை லட்சுமணன் செட்டியார் கல்லுப்பட்டி சேதுபலா. நான்காவதாக சாத்தம்பட்டி யாழினி நாச்சியார் சாத்திக்கோட்டை காவண்ணா கருப்பையா சேர்வை. ஐந்தாவதாக சேத்தாம்பட்டி நாகலிங்கம் சேர்வை பெருங்குடி வேண்டி வந்த அம்மன் சின்னப்ப நாச்சியார் பாண்டியன் சேர்வை இணைந்து. ஆறாவதாக பெருங்குடி வேண்டி வந்த அம்மன் ஓனாங்குடி எல்லா புகழும் இறைவனுக்கு ஏ ஆர் அசுரபலி. போட்டுக்கார். எப்பா எட்டு வண்டி ஒன்னா வருது. பார்வையாளர்கள் கவனம். வளைவு. மொதமாடு தேனி மாவட்டம். பைக் போங்க, கொஞ்சம் கார் போங்க, கொஞ்சம் கார் போங்க. மூணாம் மாட்டுக்கு முன்னாடி பைக் குடியாந்துருங்க, முன்னாடி வந்துருங்க. வெண்டி முத்தையா பி எஸ் சந்திரன் மலைச்சாமி பல்லவராயப்பட்டி அழகுத்தேவர் நினைவாக மணவாக்கியம்பட்டி வாசுதேவன். மூன்றாவதாக தேவகோட்டை லட்சுமணன் செட்டியார் கல்லுப்பட்டி சேதுபலம். அவ்வளவுதான், ரோடு முடிய போது ரெண்டு பேரும் ஓட்டிக்க. ரோடு முடிய போது ஊருக்குள்ள போக போற ஓட்டுறவங்க ஓட்டிக்க. வளைவுல நிக்கிறவ கவனம். எட்டு வண்டியும் ஒன்னா வருது. மூன்றாவதாக தேவகோட்டை லட்சுமணன் செட்டியார் கல்லுப்பட்டி சேதுபலம். நான்காவதாக சாத்திக்கோட்டை காவண்ணா கருப்பையா தேர்வு. சாத்திக்கோட்டை யாழினி நாச்சியார்.
முதமாடு பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக தேனி மாவட்டம் பி எஸ் சந்திரன் மலைச்சாமி.
இந்த ரெண்டு பைக்கையும் வர சொல்லுங்க டைட்டா.
பைக் அனுப்பாதீங்கயா, நாலு பைக்கு வருது. நாலாம் மாட்டை விட்டுட்டு வாங்க, நாலாம் மாட்டை விட்டுட்டு வாங்க. போட்டோம்
சைக்கிளில் போயிட்டு வாங்க.
கார் போட்டோம், கார் போட்டோம். வீடியோ அட்வான்ஸ் வாங்க. நான் தான் போல தூரம் வந்துட்டேனே, நீங்க வாங்க முன்னாடி உட்காந்துருங்க. கார் போய்கிட்டே இருக்கட்டும் அப்படியே. ஏ எங்க பாப்போம்? தேனி மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வையா பி எஸ் சந்திரனா? மீண்டும் முதலாவதாக பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை. போட்டுக்கார லேசா மாடு ஓட்டுறாங்க. ஓட்டு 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 ஓட்டிக்கிட்டே. இரண்டாவதாக தேனி மாவட்டம் வெண்டி முத்தையா பி எஸ் சந்திரன் மலைச்சாமி. பல்லவராயன்பட்டி அழகுத்தேவர் நினைவாக மாடு பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக தேனி மாவட்டம் வெண்டி முத்தையா பி எஸ் சந்திரன் மலைச்சாமி. பல்லவராயன்பட்டி அழகுத்தேவர் நினைவாக மணவாக்கம்பட்டி வாசுதேவன். பாப்பா நின்னுங்கடா நின்னுங்கடா கீழே
ரெண்டாவதுல போகணும்.
போட்டுக்காரு. மூன்றாவதாக தேவகோட்டை லட்சுமணன் செட்டியார். கார் போட்டோம், கார் போட்டு மாடு பக்கத்துல வருது. கல்லுப்பட்டி சேதுபலம். அண்ணே டாடா ஓட்டி இப்ப ஓட்டுனா தான் நீங்க போகலாம். ஓட்டுங்க. நூத்தி இருபது பேர் இருக்கு அந்த வண்டியில, இப்பதான் இழுக்கும் இழுங்க. முதலாவதாக பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை. மூன்றாவதாக தேவகோட்டை லட்சுமணன் செட்டியார் கல்லுப்பட்டி சேதுபலம்.
மாடு ஓட்டுறாங்க.
ஓட்டிக்கங்க மூணு பேரும். முதலாவதாக பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை. கத்துக்கடாத மாட்டுக்கிட்ட. இரண்டாவதாக தேனி மாவட்டம் பி எஸ் சந்திரன் மலைச்சாமி வெண்டி முத்தையா. பல்லவராயம்பட்டி அழகுத்தேவர் நினைவாக மணவாக்கியம்பட்டி வாசுதேவன். கார் லேசா போட்டோம்,
அண்ணா கொஞ்சம் போய்க்கலாம்
கார் லேசா போங்க.
அண்ணா, போய்க்கலாம் போய்க்கலாம்.
கார் போட்டு லேசா. முதலாவதாக பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக தேவகோட்டை. தற்பொழுது இரண்டாவதாக தேனி மாவட்டம் வெண்டி முத்தையா. டாடா ஏசி சொல்லிட்டு டாடா ஏசி போங்கனே. மூன்றாவதாக தேவகோட்டை லட்சுமணன் செட்டியார். கவனம்
போச்சியா போச்சியா போயா போயா.
கவனம் கவனம். மீண்டும் முதலாவதாக பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை.
மாடு வருது போ. நாய காணோம்.
முதலாவதாக குழி கிடக்கு குழி கிடக்கு தமிழ்நேசா கவனம், மாடு காலுக கவனம் குழி.
அப்புறம்
முதலாவது சாத்திக்கோட்டை காவல்தா கருப்பையா சேர்வை.
போச்சியா முடிஞ்சியா போ போ.
ஆ கவனம்.
மாட்டுக்கடி.
தற்பொழுது முதலாவதாக தேவகோட்டை லட்சுமணன் செட்டியார் கல்லுப்பட்டி சேது பலம் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை. மூன்றாவதாக தேனி மாவட்டம். ஓட்டிக்க விரசு ஓட்டிக்க ஓட்டிக்க விரசு மட்டும் ஓட்டிக்க. யாரும் அடைச்சுக்கிறாங்க இந்த ரோடு ஓட்டி பாரு.
நம்மள எடுங்க, நல்லா எடு.
ஓட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டோம் கார் போ. மீண்டும் முதலாவதாக தேனி மாவட்டம் வெண்டி முத்தையா பி எஸ் சந்திரன் மலைச்சாமி பல்லவராயம்பட்டி அழகுத்தேவர் நினைவாக மணவாக்கியம்பட்டி வாசுதேவன் அவர்களுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவதாக தேவகோட்டை லட்சுமணன் செட்டியார் கல்லுப்பட்டி சேதுபலம். மூன்றாவதாக பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை. தேனி மாவட்டம் தேனி மாவட்டம் தேனி மாவட்டம் முதலாவதாக. நடுமாற்று முன்னாடி பெரிய மாட்டு முன்னாடி. முதலாவதாக தேனி மாவட்டம் வெற்றி முத்தையா பி எஸ் சந்திரன் மலைசாமி பல்லவராயம்பட்டி அழகுத்தேவர் நினைவாக மணவாக்கியம்பட்டி வாசுதேவன் அவர்களுடைய மாடு. போட்டும். இரண்டாவதாக பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை அவர்களுடைய மாடு.
போட போட போட
கார்போ கார்போ கார்போ. மூன்றாவதாக தேவகோட்டை லட்சுமணன் செட்டியார். கார்போ கார் போய் திருப்பி கேள போய் திருப்பு.
அண்ணா போட. ஏய்
மாடு பக்கத்துல வந்துருச்சு. முத மாடு தேனி மாவட்டம் உழைப்பியா. நின்னுக்க நின்னுக்க நின்னுக்க. அப்படி
அண்ணே.
ஏ மாட்டை முடியலா.